Hello friends, welcome to my channel Cook with Abi. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். vaankozhi gravy செம்மையாக டேஸ்ட்டாக எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நான் கடையில் போய் நேரில் பார்த்து ஒரு சூப்பரான ஒரு vaankozhi வாங்கியிருக்கேன். பாருங்கள், இது பார்க்கவே சைஸ் வந்து பெருசாக இருக்குது. ஆனால் அது 10 கிலோ vaankozhi. நான் வாங்கியிருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கிலோ சைஸில் உள்ள ஒரு vaankozhi வாங்கியிருக்கேன். இதை நல்லா நீட் பண்ணி இது பார்த்திங்கன்னா நல்லா முட்டை விடுற பருவத்தில் உள்ள வான்கோழிங்க. அது முட்டை விடுற பருவத்தில் உள்ள vaankozhi செம்ம டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த கோழியை வந்து ஃபுல்லாக நம்ம நீட் பண்ணியாச்சு, பெரிய பெரிய பீசஸாகவே போட்டாச்சு. இது நார்மலாக உள்ள Chicken ஐ விட நம்மளுக்கு இது வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்குங்க. நாட்டுக்கோழி மாதிரி தான் இது வேக வந்து டைம் எடுக்கும். இந்த கோழி பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கிலோ இருந்துச்சுங்க. இல்லை வந்து நான் வந்து இன்றைக்கி ஒரு 3/4 கிலோ மட்டும் நான் வந்து வறுவல் மாதிரி கிரேவி மாதிரி செய்ய போகிறேன். இதுக்கு நம்ம நல்ல பீஸை தான் வந்து எடுத்து வச்சுக்கலாம். நான் எடுத்தாச்சு. இப்போ வந்து கிரேவிக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோ அளவுக்கு நான் பீசஸ் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா ஒரு 2 டைம்ஸ் வந்து மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிடுவோம். எந்த கவுச்சியும் இல்லாமல் இருக்கனால ஒரு மஞ்சத்தூள் போட்டு 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, டேஸ்ட்டும் நான்வெஜ்ஜுக்கு அட்டகாசமாக இருக்கும். இந்த நல்லெண்ணெய் கொஞ்சம் சூடானோன்னே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து லைட்டாக அதை வதக்கி விட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த நாட்டுக்கோழி vaankozhi, அந்த வான்கோழியை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் அந்த கறியோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோடு நம்ம கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு இதையும் ஒரு தடவை லைட்டாக பெரட்டி விட்டுக்கோங்க. இப்படி போட்டு நம்ம அவிய வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா இந்த கறியில் வந்து உப்பு உரப்பு வந்து நம்மளுக்கு சாண்டு இருக்கும். அதனால தான் இது மாதிரி உப்பு உரப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து கறியை வந்து அவிக்க போகிறோங்க. இந்த கறி முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். கறி முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் ஹை ஃப்ளேம்லேயும் 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயும் குக்கரை வச்சுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் குக்கரை ஆஃப் பண்ணி இந்த ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கிரேவிக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த எண்ணெய் நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும், அதுக்கு தான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் கொஞ்சம் சூடானோன்னே 2 ஏலக்காய், கொஞ்சமாக பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சம் பெப்பரு, இதோட கொஞ்சம் சோம்பு. இது லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். பிரியாணி இலை ஒரு 2 பிரியாணி இலையும் சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாகவே இருக்கும். 4 காய்ந்த மிளகாயை அது மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. இதெல்லாம் லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு கொட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட ஒரு 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கீறி வச்சுருக்க பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடிசாக நறுக்கியிருக்கேன். இது மாதிரி 2 ரெண்டாக நறுக்கியிருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துடலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயம் இது பண்ணிக்கோங்க. நல்லா இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். இப்போ நம்ம அதுக்குள்ளேயும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே கறியில் இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்கனால ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை வந்து இது மாதிரி லைட்டாக கோஸாக அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்காமல் கொஞ்சம் லைட்டாக கோஸாக அரைச்சிருக்கேன். இதையும் நல்லா சேர்த்து நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம அரைச்சி சேர்க்குறப்ப நம்மளுக்கு கிரேவி கொஞ்சம் திக்காக கிடைக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே கறி அவிச்சு வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணி எல்லாத்தையும் இதில் சேர்ந்துருங்க. உங்கள்கிட்ட எக்ஸஸாக தண்ணி சப்போஸ் பேலன்ஸ் இருந்துருந்துச்சுன்னா சேருங்க, அப்படி இல்லைன்னா தேவை கிடையாது, நார்மல் வாட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதோட குழம்பு மிளகாய்த்தூள் நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அவிச்சு வச்சுருக்க அந்த வான்கோழி கறியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக அப்படி நல்லா ஒரு தடவை பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பெப்பர் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தக்கன பார்த்து நீங்கள் பெப்பர் வந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்தோடனே மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சும்மா கம கமன்னு வாசனையாக இருக்குது. சூப்பரான வான்கோழி கிரேவி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சால நல்லா அந்த மசாலா எல்லாம் அந்த சிக்கனில் நல்லா இஞ்சி இருக்கும். சூப்பராக இருக்கும் சாப்பிடவே. இந்த கிரேவி வந்து சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மீட்லாம் அவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்கு. சூப்பரான கிரேவி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் நம்ம வந்து கொத்தமல்லி இலை போட்டு நம்ம இறக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரைஸ்க்கு, இட்லி, சப்பாத்தி, தோசை, கஞ்சி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.